போட்டுதான்.
அப்புறம்?
பச்சை பழனி மலை, வேலாவானே, வேலாவானே, நீ வேலாவானே. பச்சை பழனி மலை, எழுவா. பழனி மலை. சாமி தான் எழுவா. சாமி போட்டாங்களா?
ஆ.
என்ன கேட்டா?
இல்ல, நான் ஒண்ணும் சொல்ல.
ஆ, ஆ, அதே மாதிரி தான், அதே மாதிரி தான்.
ஆடு எப்படி?
நீ பொண்ணு வாசம் கட்டினா ஒரு செட் இருக்காது.
நல்லா இருக்காதா?
அவனுக்கு இருக்கும், அவனுக்கு இருக்கும்.
வேற என்ன யோசனை எடுக்கும்?
உனக்கு இது, துரியோதனன் கட்டு.
ஆ? துரியோதனன் கட்டம் நல்லா இருக்குமா? அது கோணையே பார்க்க வேண்டியது.
கோணையே பார்க்காத.
ஆ? சரியா போதா?
அது ஒண்ணும் கோணையே போகாத. துரியோதனன் கட்டிக்கிட்டு வந்தாங்க நீங்க இதுக்கு. ஆ, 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 ஆ.
சரியா போதா?
ஆ. துரியோதனன் கட்டிக்கிட்டு வா. துரோகம் இழுத்துக்கிட்டு வா. ஏய், உன்னை தொட்டி இழுக்காம போனா நான் துரியோதனன் தம்பி ஆகலாம். உன்னோட பஞ்ச பாண்டவர் பகடை தீர்க்காத போனா. வாடி, அறுக்கி சிறுக்கி. வாடி, வாடி, வாடி.
ஐயோ, அம்மா. சரி.
அவன்றா, ஐயோ அண்ணா, அந்த சண்டாள படுபாவி என்ன சபையில் சதிமோசம் செய்கிறானே. என் அண்ணாவே, அண்ணா, அண்ணா கிருஷ்ணா. ஏய், உன்னுடைய அண்ணன் வந்து என்ன என்னடி செய்ய போறான்? என்னை என்ன செய்ய போறான்? அண்ணன் வந்து. அண்ணா, அந்த சண்டாள படுபாவி இந்த சபையில என்ன சதிமோசம் செய்கிறானே. அண்ணாவே, அண்ணா. உங்க வில்லு முறியலையா, உங்க வீரம் குறையலையா. என் அண்ணாவே, அண்ணா. உங்க அம்பு முறியலையா, உங்க அதிகாரம் குறையலையா. அந்த சண்டாள படுபாவி என்ன வந்து சபையில சதிமோசம் செய்கிறானே. ஐயோ அண்ணா, அண்ணா, கிருஷ்ணா. அட அச்சுதனே மாயவானே ராம ராகவா. அண்ணா, இந்த ஆதிபரம் சோதியான வீரராகவா. அண்ணா கிருஷ்ணா, ஐயோ, உன்னை வந்து என்ன ஒன்றும் அசைக்க முடியாது உன்னை. நீ என்ன பண்ண போற? மாமியார் போறான், பெருந்தெருவாண்ட. மாமி, நீ 100 பிள்ளை பெத்த மாமி. ஐயோ மாமி, ஐயோ. நீ 100 பிள்ளை பெத்த, 100 பிள்ளை, நான் 100 பிள்ளைன்னு நினை மாமி. அடி தேவடியா, தாசி, கட்டுவாணி, தடும்போக்கி, எச்சு பொறுக்கி. நான் உன்னை கொண்டுக்கிட்டு வந்தேன் என் மகனுக்கு.
ஆ, பேரு இவ காந்தாரி சொல்றது.
ஆ, உன்னை கொண்டுக்கிட்டு வந்தேன் என் மகனுக்கு. உன்னை நாலு பேருக்கு சோறு போட்டு போனாங்கன்னா, உன்னை பார்க்குற பந்தக்கால, தேக்கால, தென்னை மலை, நெட்டு முட்டு நாசாரம், கோண முட்டு கொம்பு மொளை ஊதி உன்னை கொண்டுக்கிட்டு என் மகனை தாலி கட்டி வச்சான்னா, கோழி குஞ்சு வச்சு எங்க போறது? மகன் வந்து என்ன செய்யணும் செய்யணும். சபையில வந்து என்னால் பொம்பளை மேலே எப்படி என்ன அசிங்கமாக பேசுறது? எப்பறம் பொய்யமையா?
கரெக்டு தான்.
நான் சத்தட்டு செய்தி கட்டல. சின்னவிட்டானூர் கிராமத்தில் வாசமாக வாழ்ந்தக்கூடிய ரங்கம்மா பாட்டி.